bihar சட்டசபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியவுடன் நாடு முழுவதும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு வரை உயர்ந்தது. இது ஒரு மாநில வெற்றியால் மட்டும் ஏற்பட்ட எண்ணிக்கை உயர்வு அல்ல. கடந்த பத்து முதல் பனிரெண்டு ஆண்டுகளில் பாஜக உருவாக்கிய தேசிய உணர்வு, வளர்ச்சி, நிர்வாக உறுதி ஆகியவற்றின் தொடர்ச்சியான விளைவு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் ஜனசங்கமாக துவங்கிய இந்த அரசியல் பயணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் பாஜக என்ற பெயரில் புதிய திசை பெற்றது. ஒரு காலத்தில் சில எம்பிக்கள் சில சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றால் கூட நாங்கள் வளர்கிறோம் என்று கொண்டாடிய அந்த கட்சி இன்று இந்தியாவின் மிகப்பெரிய தேசிய சக்தியாக இருப்பது சாதாரண வளர்ச்சி அல்ல. இது மக்கள் மனநிலையில் ஏற்பட்ட மாற்றத்தையும் காட்டுகிறது. இந்த மாற்றத்திற்கு காரணமாக சொல்லப்படுவது மோடி தலைமையின் மீதான நம்பிக்கை மற்றும் தேசிய முன்னேற்றத்தின் மீது மக்களின் விருப்பம். இரண்டாயிரத்து பதினான்கில் மோடி தலைமையிலான அரசு அமைந்த பின்பு இந்திய அரசியல் வளர்ச்சி இரட்டிப்பு வேகம் எடுத்தது. சாலைகள், ரயில்கள், நதி இணைப்பு, மின்சாரம், ஆயுஷ்மான், உஜ்வாலா, குடியிருப்பு, டிஜிட்டல் இந்தியா போன்ற திட்டங்கள் கிராமம் முதல் மாநகரம் வரை மக்களை நேரடியாக தொட்டன. பாதுகாப்பு, வெளிநாட்டு உறவுகள், பொருளாதார ஒழுங்கு, ஊழலை கட்டுப்படுத்துதல் போன்ற துறைகளில் வலுவான நடவடிக்கைகள் மக்கள் நம்பிக்கையை அதிகரித்தது. இந்த நம்பிக்கையே தேர்தல் வெற்றிகளாக மாறியது. இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மூன்று லோக்சபா தேர்தல்களிலும் தெளிவான வெற்றி. தற்பொழுது லோக்சபா இருநூற்று நாற்பது, ராஜ்யசபா நூற்று மூன்று என மொத்தம் முன்னூற்று நாற்பத்தி மூன்று எம்பிக்களுடன் பாஜக பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய சக்தியாக உள்ளது. ஒரு காலத்தில் முழு நாட்டையும் ஆண்ட congress இன்று மொத்தம் நூற்றி இருபத்தி ஆறு எம்பிக்களில் அடங்கியுள்ளது என்பதும் இந்திய அரசியலில் ஏற்பட்ட மாற்றத்தை தெளிவாக காட்டுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருநூற்று ஐம்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும், மத்திய பிரதேசத்தில் நூற்று அறுபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களும், குஜராத்தில் நூற்று அறுபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும், மகாராஷ்டிராவில் நூற்று முப்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்களும், ராஜஸ்தானில் நூற்று பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் எங்கு பார்த்தாலும் பாஜக ஆட்சியோ அல்லது பாஜக கூட்டணி அரசுதான் அமைந்துள்ளது. மோடி அரசு முதன் முதலில் வந்த பொழுது பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆயிரத்து முப்பத்து ஐந்து பேர் இருந்தனர். இரண்டாயிரத்து பதினாறுக்கு பிறகு அதிரடி வளர்ச்சி, அரசியலின் தாக்கம் தெளிவாக தோன்ற ஆரம்பித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்போது bihar வெற்றியுடன் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு என புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. பதினோரு ஆண்டுகளில் அறுநூற்று பத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகரித்துள்ளது என்பது இந்திய அரசியலில் மிகப்பெரிய முன்னேற்றம். bihar தேர்தலில் பாஜக தனது கூட்டணியுடன் அபார வெற்றி பெற்றது. நூற்று ஓரு இடங்களில் போட்டியிட்ட பாஜக எண்பத்து ஒன்பது இடங்களில் ஜெயித்து தனிப்பெரும் கட்சியாக மாறியது. பீகாரின் மக்கள் வளர்ச்சி நிற்கக்கூடாது, ஆட்சி தொடர வேண்டும் என்ற முடிவை தந்துள்ளனர். இந்த நிலைமை இன்று ஒரு பெரிய செய்தியை சொல்கிறது.
இந்தியாவில் தேசிய உணர்வு அதிகரித்திருக்கிறது. வளர்ச்சியை முன்னிலைப்படுத்தும் ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுத்து வருகின்றனர். எண்களிலும் ஆட்சித்திறனிலும் மக்கள் ஆதரவில் முதன்மை இடத்தை பிடித்திருக்கும் பாஜக உலகிலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியாகவும் உள்ளது. ஒரு வரியில் சொல்ல போனால் மோடி தலைமையால் வந்த தேசிய முன்னேற்றத்தின் பாதையை மக்கள் விரும்புகின்றனர். அதனால்தான் பாஜக எந்தவித தடையின்றி முன்னேறி கொண்டிருக்கிறது.